ஆண்டவர் இரட்சகருமாகிய Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். பாருங்கள், இந்த ஆண்டவர் எவ்வளவு அழகா இந்த இடத்தில் சொல்கிறார். எளிமையும் சிறுமையுமானவர்கள் தண்ணீர்களை தேடுகிறார்கள், தண்ணீர் கிடைக்கவில்லை. தண்ணீர் கிடைக்காதனால் நாவெல்லாம் வறண்டு போகிறது. அப்பொழுது ஆண்டவர் அவர்களை கைவிடாதிருப்பாராம், அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுப்பாராம். ஆதியாகமத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது ஆகார் என்கிற சகோதரிய வாழ்க்கை பார்க்கலாம். ஆபிரகாம் என்ன பண்ணுகிறார்? இருபத்தோராம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் துருத்தியில் தண்ணீர் கொடுத்து மகனையும் அந்த சகோதரியும் அனுப்பி விடுகிறார். அவர்கள் போகிறார்கள், வனாந்தரத்தில் அலைந்து திரிகிறார்கள். எதிர்காலம் கேள்விக்குறி, கைவிடப்பட்ட ஒரு நிலைமை. பிள்ளை தாகத்தினால் நா வறண்டு அம்மா தாகமா இருக்க கேட்கும் பொழுது கொடுக்க தண்ணீர் இல்லை. பிள்ளை ஒரு மரத்தடியில் இருக்கு, இவர் இன்னொரு பக்கத்தில் இருந்து ரெண்டு பேரும் அழுகிறார்கள். ஐயோ, பிள்ளை சாகிறதை நான் எப்படி கண்ணால் பார்க்க முடியும் என்பது அந்த தாயின் வேதனை. அந்த பிள்ளையின் அழுகையின் சத்தம் ஒரு பக்கம் கேட்டுக்கொண்டிருக்க உதவி செய்ய வனாந்தரத்தில் யாருமே இல்லை. ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் அந்த பிள்ளையின் அழுகையின் சத்தத்தை கேட்கிறார். ஆகாரை பார்க்கிறார். கூப்பிட்டு அருகிலே ஒரு நீரூற்றை காண்பித்து அதில் தண்ணீர் எடுத்து தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கும்படியாய் வைத்து வாக்கு கொடுக்கிறார். உன் பிள்ளையை நான் பெரிய சாதியாய் மாற்றுவேன், நான் பாதுகாப்பேன் சொல்லி அவ்விதமாகவே அந்த இடத்தில் அற்புதமாய் செவி கொடுத்து கைவிடாமல் கரம் பிடித்து நடத்துகிறதை பார்க்க முடிகிறது. யோசித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில ஒருபோல இன்னைக்கு கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம். வாஞ்சிகள் அருளி செய்யப்பட முடியாமல் நிறைவேறலையே, எல்லாமே எனக்கு தடை, நான் நினைச்சா எதுவுமே எனக்கு நடக்காது, என் காரியம் இப்படிதான் இருக்குன்னு புலம்புறீங்களா? இல்லை, கைவிடாத தேவன் ஒருவருக்கு அவரை நோக்கி கூப்பிட கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் அருகிலே அற்புதம் இருக்கும், உங்கள் அருகிலே ஆசீர்வாதம் இருக்கும். அநேக நேரம் கண்களுக்கு மறைக்கப்பட்டுவிடும். கர்த்தர் அதை காண்பிப்பார், அதை பெற்றுக் கொள்ளும்படியாக உதவி செய்வார். தாழ்த்தியாளர்களை கொடுத்து நீங்கள் அதை கேட்டு பாருங்கள். அப்படியே அவர் விட்டுவிட மாட்டார். நிச்சயமாகவே கர்த்தர் கைவிடாமல் அந்த இடத்திலே உங்களை பலப்படுத்தி மேன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்ள வழி செய்வார். வில்லியம் கேரி அவருக்கு ஒரு பெரிய பாரம். வாலிபனா இருக்கும்போது இங்கிலாந்து தேசத்தில் இருக்கும் பொழுது இந்திய தேசத்தை குறித்த ஒரு பாரம். எப்படியாவது இந்தியாவில் போய் ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய வேண்டும், அவருடைய அன்பை எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். கல்கத்தா பட்டணத்திற்கு வந்து விட்டார். அங்கு அவருடைய வேலைதான் என்ன? செருப்பு தைக்கிற வேலை. அவர் சின்ன குடிசை மாறி போட்டு செருப்பு தைத்துக் கொண்டிருக்கும் பொழுது நல்ல வசதி படைத்த அந்த பகுதியில பேர் வாங்கின ஒரு நபர் இவரை எப்படியாவது இன்னும் சிறுமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்துல போய் கேட்கிறார். செருப்பை தைக்க கொடுக்கிறார். அப்பொழுது அவர் சொல்கிறார், நீ ஒரு செருப்பு தைக்கிறவன் தானே என்று ஒரு வார்த்தையை விடுகிறார். அதற்கு வில்லியம் கேரி அவரை பார்த்து கோப்பப்படுவார் என்று அவர் நினைத்தார். ஆர்குமெண்ட்டுக்கு வருவார் என்று அவர் ஒண்ணுமே சொல்லவில்லை. மாறாக, ஐயா, நான் செருப்பு தைக்கிறவன் சொல்றதை காட்டிலும் நான் பிஞ்சி போன பழைய செருப்பு தைக்கிறவன் சொல்லுகிறார்.
இந்த மனுஷனுக்கு பதில் சொல்ல வாய்ப்பில்லை, அப்படியே போய்விட்டார். நாட்கள் சென்றது. கர்த்தர் அந்த வில்லியம் கேரியை தான் எடுத்து பயன்படுத்தினார். பல மொழிகளிலே வேதாகமத்தை மொழிபெயர்ப்பதோடு மட்டுமல்ல, பல நன்மைகள் அந்த பட்டணத்திலே செய்த அந்த ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறினார். ஏன் இந்திய தேசமே அவரை பாராட்டி ஸ்டாம்ப் வெளியிட்டதே. இன்றும் மறக்க முடியாத, மறுக்க முடியாத அவர் செய்த காரியங்கள் பேசிக் கொண்டிருக்கிறது. சிறுமியும் எளிமையுமானவராய் இருந்தார். கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தார். எவ்வளவோ இழப்புகளை சந்தித்தார், நிந்தைகளை சந்தித்தார், அவமானங்களை சந்தித்தார். ஆனால் தேவனாகிய கர்த்தர் வில்லியம் கேரியை கைவிடவே இல்லை. கை தூக்கி விட்டு அந்த தேசங்கள் அவரை பாராட்டுகிற அளவுக்கு தமது கிரியை அவர் மூலமா வெளிப்படுத்தினார். அவர் தலை உயர்த்தப்பட்டது, மேன்மைப்படுத்தப்பட்டார். ஏன் இதை ஆண்டவர் நமக்கு செய்யக்கூடாது? ஒருவேளை உங்கள் நிலைமைகள் இன்னைக்கு ஒருவேளை நாங்க சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம், எங்களை அற்பமா எண்ணுகிறாங்க, எங்க எல்லாருமே அலட்சியப்படுத்துறாங்க, எங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்டே கிடையாது, வேலை ஸ்தலத்துல நாங்க கஷ்டம், வீட்டுல போனா அப்படியே சமுதாயத்துல நிந்தை. கவலையப்பட வேண்டாம், கர்த்தரை நோக்கி பாருங்கள், அவர் கைவிட மாட்டார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, கைவிடாத தேவனப்பா, அநேக நேரத்தில் நாங்கள் அற்பமா எண்ணப்படுகிற பகுதிகள் உண்டு. அநேக நேரத்திலே நீலாம் இந்த வேலை செய்கிறவன் தானே, உன் நிலைமெல்லாம் அப்படித்தானே, உங்க குடும்பம்லாம் அப்படித்தானே கூட பல பேர் பல இடங்களில் பேசுகிறத கேட்க முடிகிறது, பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட பாதையில கடந்து போகிற பிள்ளைகள் காயப்படுகிறார்கள், அநேக நேரம் கண்ணீர் விடுகிறார். நீர் அதை அறிந்திருக்கிறப்பா. இதுல இருந்து ஒரு மாற்றம் கிடையாது. அவரு இதை விட்டு வெளியே வர்றதற்கு வழி இல்லையா? இப்படியே தான் என் வாழ்க்கையா? எத்தனை நாட்கள் இந்த நிந்தனையின் சொற்களை கேட்க வேண்டும்? எத்தனை நாட்கள் இப்படிப்பட்ட பாடுகள், கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை, தள்ளப்பட்ட சூழ்நிலை, வனாந்தரமான சூழ்நிலை என்று ஒருவேளை புலம்பிக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த செய்தியை கேட்க நேரிடுமானால் என் தேவன் அவருடைய கூக்குரலின் சத்தத்திற்கு இப்பொழுது செவி கொடுப்பீராக, கண்ணீரை துடைப்பீராக. வனாந்தரத்திலே ஆகாரின் கண்ணீரை துடைத்தவர், அந்த குழந்தையின் மரணத்தை தடுத்து வாழ வைத்தவர், உடைய பிள்ளைகளை நினைத்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். செய்வதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். துதி கனமையும் ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். எந்த சூழ்நிலையிலும் அவர் கைவிடவே மாட்டார். தண்ணீர் கிடையாமல் நாவு வறண்டு கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் கைவிடாத தேவன் உண்டு. அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். கை தூக்கி விடுவார், கரம் பிடித்து நடத்துவார். உங்கள் கண்கள் அதை காணும். இந்த சிந்தனையோடு நாளை தொடருவோம். மீண்டும் நாளை தினம் சந்திப்போம்.